கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு வந்து நாங்கள் பீட்ரூட்டை பற்றி பார்க்க போகிறோம். பீட்ரூட் வந்து தெற்கு ஐரோப்பா தான் பீட்ரூட்டின் பூர்வீகம் சொல்கிறாங்க. ஆரம்பத்துல இருந்து பீட்ரூட் செடியில இருந்த இலைகளை தான் மனிதர்கள் வந்து உணவாக பயன்படுத்தினார்கள். காலப்போக்கில் தான் பீட்ரூட் கிழங்க வந்து உணவாக மாற தொடங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. பீட்ரூட்ல வந்து குறைவான கொழுப்பே உள்ளதால் தினசரி உணவில் நம்ம சேர்த்து கொள்ள வேண்டும். எந்த உடல்நல பாதிப்பும் ஏற்படாது. அப்புறம் பீட்ரூட்ல வந்து
மெக்னீசியம் இரும்பு சத்து வந்து உடல் சோர்வு, இரத்த சோகை மற்றும் பிரச்சனைகளிலிருந்து போக்கும் என்று சொல்றாங்க. வழக்கமாக காய்கறியிலிருந்து சற்று வித்தியாசமான சுவை, அதே நேரத்தில் அதிக சத்துக்கள் கொண்டது வந்து பீட்ரூட்னு சொல்றாங்க. மனித உடலின் முக்கிய உறுப்பு பழுதுபட்டால் தன்னைத்தானே சரிப்படுத்திக் கொள்ளும் ஆற்றல் கொண்டது கல்லீரல். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த பீட்ரூட் வந்து ஒரு காரணமா இருக்கு. இரத்த சிவப்பணுக்களை வந்து உற்பத்தி அதிகரிக்கும் இந்த பீட்ரூட்டு. புற்றுநோயை வந்து ஏற்படுத்தும் செல்களை அழித்துவிடும். இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளும். தீப்புண், மூலநோய் மற்றும் அல்சரை விரைவில் குணமாக்கும் இந்த பீட்ரூட்டு. இரத்த சோகை வருவதை தடுக்கும் சொல்றாங்க. கெட்ட கொழுப்புகளை கரைக்கும், சிறுநீரகத்தை சுத்திகரிக்கும், செரிமான பிரச்சனைகளை தீர்க்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். கர்த்தர் படைத்ததுல இந்த பீட்ரூட்ல பாருங்க எவ்வளவு நன்மைகள் இருக்கு. இப்ப இதை பத்தி நம்ம ஒரு வசனத்தை படிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னு ஆறு, அந்த வசனத்தை நம்ம படிக்கலாம். இப்ப நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் அற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. நம் பீட்ரூட் சாப்பிட்டா நம்ம உடல்ல உள்ள ரத்தம் வந்து சுத்தமாகப்படும் சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம வசனத்தை எல்லாமே படிச்சா நம்மளோட பாவங்கள் எல்லாம் சுத்தமாக்கப்படும் சொல்றாங்க. ஆமேன்.